நெய்வேலியில் வீடு புகுந்து கூட்டு கொள்ளையடித்த வாலிபர் கைது. அவரிடமிருந்து 27 சவரன் தங்க நகைகள் பறிமுதல். மற்றொருவரை போலீசார் தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி வடக்குத்து என்ஜேவி நகரைச் சேர்ந்த செல்வராஜ் மகன் வெற்றிச்செல்வம். இவர் திருமண நிகழ்ச்சி, வளைகாப்பு உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு மேடை அலங்காரம் செய்யும் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் இவர் குடும்பத்தோடு கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி வெளியில் சென்றுவிட்டு திரும்பி வந்து வீட்டை பார்க்கும்போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு வீட்டில் பீரோவில் இருந்த 60 சவரன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரிய வந்தது. இதுகுறித்து வெற்றிச்செல்வம் நெய்வேலி டவுன்ஷிப் போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இன்று நெய்வேலி டவுன்ஷிப் ஆய்வாளர் சுதாகர் நெய்வேலி ஆர்சி கேட் அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது ஒரு நபர் சந்தேகப்படும்படியாக நின்று கொண்டிருந்தார். அவரை விசாரணை செய்தபோது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறினார். பின்னர் அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர் புவனகிரி அருகே உள்ள எல்லைக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ராமர் மகன் ராஜசேகர், இவருக்கு வயது 33, வடக்குத்து பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இவர் இவரது நண்பர் கூவாகம் கிராமத்தைச் சேர்ந்த கோபால் மகன் மாரி என்கிற மாரிமுத்து இரண்டு பேரும் சேர்ந்து கூட்டுக்கொள்ளை அடித்தது தெரியவந்தது. பின்னர் இவர்கள் இரண்டு பேரும் வடக்குத்து வீட்டில் திருடிய நகைகளை பங்கு போட்டுக் கொண்டனர். பின்னர் ராஜசேகர் அவர் திருடிய நகைகளை கடலூர் பாதரிக்குப்பத்தில் உள்ள அவரது பெரியம்மா வீட்டில் தோட்டத்தில் பதுக்கி வைத்திருந்த 27 சவரன் தங்க நகைகளை நெய்வேலி டவுன்ஷிப் போலீசார் பறிமுதல் செய்து ராஜசேகரை கைது செய்தனர். மாரியை ஏற்கனவே ஒரு குற்றச் செயலில் போலீசார் கைது செய்து சிறையில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு பேர் மீதும் வழக்குகள் உள்ளன. இரண்டு பேரும் சிறையில் கூட்டாளிகளாக இருந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.